தனுசு ராசிக்கார பெண்கள்னாலே வில் அம்பு தான். ஆமாம் சார், அப்போ விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு மட்டும் நீங்கள் தேளுன்னு சொல்லவே இல்லை. இந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ அப்போ தனுசு ராசிக்கார பெண்களெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு இதாக இருப்பாங்க. இந்த சினம், இந்த கர்வம், பொறாமை, பழிவாங்கும் குணம், இதெல்லாம் ஒரு கத்தி மாதிரி. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இந்த கத்தியை நம்ம வச்சுட்டு இருக்கோம்னு, கிடையாது. இந்த கத்தி நம்மளை வச்சுட்டு இருக்கு. வழிபடுங்க. நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நிறைய வண்டி, வீடு, வாகனம் எல்லாம் வாங்கி தருவார். ஹாப்பியாக இருக்க போறீங்க தனுசு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? தனுசு ராசிக்கார பெண்கள்னாலே வில் அம்பு தான். ஆமாம் சார், அப்போ விருச்சிக ராசிக்கார பெண்களுக்கு மட்டும் நீங்கள் தேளுன்னு சொல்லவே இல்லை. சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு விருச்சிக ராசிக்காரங்களை ரொம்ப பிடிக்கும். சரி, தனுசு ராசிக்கார பெண்கள் வந்து வில் அம்பு. தேலில் ஏதாவது பெருமை இருக்கா சொல்லுங்க? வில் அம்புன்னா ராமர் பயன்படுத்தியது. இது எவ்வளோ பெரிய விஷயம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களை தான் ஒரு பெருமையாக சொல்ல முடியும். ஸோ அந்த வில் அம்பை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்போ மற்றவங்கெல்லாம் எப்படி? நான் அப்படி சொல்ல, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் டோஸ் நீங்கள். ஏன்னா வில்லு அம்பு அது ரெண்டுங்கிறது ராமருடைய இது. ஸோ அந்த தனுசு, அப்படி தனுசு ராசிக்கார பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு ஒரு கோடு போட்டு, அந்த கோடு போட்டு, அந்த ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே இருப்பீங்க. ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே, அந்த வட்டத்தை தாண்டி யோசிக்க மாட்டீங்க. டெய்லி எந்திரிப்பீங்க, காலையில் சாப்பிடுவீங்க, ஜிம்முக்கு போவீங்க, ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, வேலைக்கு போவீங்க, திரும்ப சாயந்தரம் வருவீங்க, ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, திரும்ப தூங்கிடுவீங்க, அவ்வளோதான். இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல். ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் கூட யோசிச்சு பார்த்தேன், நமக்கும் ஸ்கூல் பசங்களுக்கும் பெருசாக என்ன வித்தியாசம் இருக்குது? ஒரு வித்தியாசமும் இல்லை. அவன் காலையில் எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போகிறான், நம்ம காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போகிறோம். நமக்கும் ஒரு சாதாரண தொழிலாளிக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண வேலையை செய்கிற ஒரு தொழிலாளிகள் இருக்காங்கல்ல, அவங்கள ஒரு லாரி வண்டி கூட்டிகிட்டு போகுது, காலையில் கூட்டிகிட்டு போகுது, அவங்க போய் ஏதாவது ஒன்று ஒர்க் பண்ணுறாங்க, திருப்பி கொண்டு வந்து அந்த வண்டி அவங்கள கொண்டு வந்து அங்கே விட்டுருது இல்லையா? நம்மளை கூட ஐடி பஸ் ஒரு கூண்டு வண்டி வருது, அந்த கூண்டு வண்டி நம்மளை கூட்டிகிட்டு போகுது, ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அந்த கூண்டு வண்டி கூட்டிகிட்டு வந்து விட்டுருது. பேசிக்கலி சுவாமியோட பார்வையில் நம்ம நினச்சிக்கிறோம், நம்ம ஐடி டிசைன் இன்ஜினியர், அவர் வந்து மேஸ்திரி, ஒன்றும் கிடையாது. அடிப்படை வாழ்க்கை என்னமோ ஒன்று தான். பொருளை தேடி நாமும் செல்கிறோம், அவரும் செல்கிறார். பொருளை தேடி செல்லும் பயணத்தில் நாமும் ஒரு மாதிரி நடந்துக்கிறோம், அவரும் ஒரு மாதிரி நடந்துக்கிறார், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அப்போ தனுசு ராசிக்கார பெண்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு இதாக இருப்பாங்க, வாழ்க்கையை வாழ்வாங்க. அதை பெரும்பாலும் அவங்க கணவர்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
பெரும்பாலும் தனுசு ராசிக்கார பெண்களோட கணவர்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களோட கிளீன்லினஸ் அவங்களுக்கு வராது. இவங்க டர்க்கி டவல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கணவர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தொடச்சிட்டு அப்படி போட்டுருவார். இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன ப்ராப்ளத்தை கூட இவங்களால, இவங்க ரொம்ப ஆச்சாரம் தான் பிரச்சனை. மேடம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்கள் பொதுவாகவே ஆச்சாரம் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள். நீங்கள் ஆண்கள்ட்டெல்லாம் போய் ஆச்சாரத்தை எதிர்பார்க்குறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? நாங்கள்லாம் பேச்சுலர் பசங்களாம் 5-6 பேர் சேர்ந்து ஒரே ரூமில் படுத்து தூங்கி எந்திரிச்சு இப்படி வளர்ந்தவங்க. உங்களுக்கு அப்படிலாம் என்னன்னே தெரியாது. ஸோ எங்கள் உலகமே வேற. ஸோ அதனால் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஆச்சாரத்தை குறைச்சிக்கணும். உங்களுக்கு 4ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார், 7ஆம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார், 3ஆம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். இந்த 3 சிறப்பு அம்சங்கள். பெரும்பாலும் தனுசு ராசிக்கார பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் படித்தவங்க, ஐபிஎஸ் படித்தவங்க, இந்த இது சிறப்பு தகுதிகள், சிறப்பு தேர்வு பெற்றவங்க, அவங்க இவங்க மெடல் வாங்கினவங்க, இப்படிப்பட்ட தொடர்ந்து 24 மணி நேரம் பாடம் வாசித்து சாதனை பண்ணவங்க, இந்த மாதிரி சாதனை லேடிஸாகவே இருப்பீங்க நீங்கள். இந்த ஐஏஎஸ் இந்த இது படித்தவங்கெல்லாம் யார்? இந்த தனுசு ராசிக்கார பெண்கள். இவர்களுக்கு 7ஆம் வீட்டிலே குரு பகவான் வருவது எந்த வகையான பலன்களை தரும்னா, குரு பெயர்ச்சி இந்த வருடம் உங்களை ஃபாரினுக்கு கூட்டிகிட்டு போக போகுது. 1 4 கூடியவர் 7ஆம் வீட்டிற்கு செல்கிறார். 1னா வந்து உங்களுடைய கேரக்டர், 4ங்கிறது உங்களுடைய உயர்கல்வி, உயர் பதவி, இதெல்லாம். இதை வந்து 7ஆம் வீட்டிற்கு கேந்திர பலம் பெறும் பொழுது 1 4 கூடியவர் 7ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது என்ன நடக்குதுன்னா, அந்த 7ஆம் வீடு வந்து உங்களுக்கு ஃபாரின். நீங்கள் ஃபாரின் போறீங்க, வீடு மாடு மனை. 4ஆம் வீட்டுக்கு உயர்கல்வி உயர் பதவி படிக்க. 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி உயர் பதவி இதெல்லாம். ஒன்று, சில பேர் கௌரவஸ்தர்களாக, அதாவது வந்து ஒரு ஆடிட்டிங் பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஃபாரின் யோகம் கிடைக்கும். அங்கே போய் தங்கி இருந்து அங்கே இருக்கிறத ஸ்டடி பண்ணிட்டு வர்றது, மார்க்கெட் நிலவரத்தை ஸ்டடி பண்ணிவிட்டு 6 மாதம் கழித்து வருவேன், அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். சில பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபாரின் போய் அங்கேயே செட்டில் ஆகி ஒரு வருஷம் இருந்து நல்லா அது கண்டினியூ ஆச்சுன்னா அப்படியே அங்கேயே கண்டினியூ, அங்கேயே ஒரு ஆஃபீஸ் போட்டு அங்கேருந்து ஒர்க் பண்ணுற மாதிரி போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். 1 4 கூடியவர் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருனாலே பெரிய சரீரம். இப்போ பெரிய பெரிய கண்ட்ரீஸ்க்கெல்லாம் நீங்கள் போவீங்க, கனடா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, பெரிய சரீரமுடைய கண்ட்ரீஸ் எல்லாம் போய் ஜில்லுன்னு நல்லா ஜில்லுன்னு இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் குரு பகவானுடைய அருளால். பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே. குரு பகவான் 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை. லாபத்தை பார்த்துட்டார் குரு. இப்போ என்ன ஆகும்? லாபம் பல வழிகளில் வரும், லாபம் கொட்டும்.
இவ்வளோதான் லாபம்னு கிடையாது. நீங்கள் சேர்த்து வச்சதெல்லாம், எதெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சிங்களோ அதெல்லாம் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். சந்தோஷமாக நீங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுவீங்க. அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். முயற்சி. என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று தெரியும், உலகில் பயப்பட தேவையில்லாத ஆள்னு ஒருத்தர் இருக்கார், பயப்பட வேண்டியவர்னு ஒருத்தர் இருக்கார். பயப்பட வேண்டியவர் யார்? நிறைய டிஸ்ட்ராக்ட் ஆகிறவர், தொழிலை மிஸ் பண்ணுறவர் பயப்படணும். உலகில் பயப்படவே தேவையில்லாதவர் யார்? எந்நேரமும் முயற்சிங்கிற ஆயுதத்தை கையிலே வச்சிருக்கான் பார்த்தீங்களா? முயற்சிங்கிற ஆயுதத்தை கையில், பல நேரங்களில் நாம் ஆயுதங்களை கையில் வைத்திருப்பதில்லை, ஆயுதங்கள் தான் நம்மை கையில் வைத்திருக்கின்றன. நான் ரொம்ப இது சொல்கிறதுல ஆழமான வார்த்தைகள் உங்களுக்கு புரியுமான்னு தெரில. பல நேரங்களில் நாம் ஆயுதங்களை கையில் வைத்திருப்பதில்லை, ஆயுதங்கள் தான் நம்மை கையில் வைத்திருக்கின்றன. இந்த சினம், இந்த கர்வம், பொறாமை, பழிவாங்கும் குணம், இதெல்லாம் ஒரு கத்தி மாதிரி. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இந்த கத்தியை நம்ம வச்சுட்டு இருக்கோம்னு. கிடையாது, இந்த கத்தி நம்மளை வச்சிட்டு இருக்கு. உண்மை தான். இதெல்லாம் விட்டுருங்க. அப்போது அந்த 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி. அந்த முயற்சியை கையில் வச்சுக்கிங்க. நீங்கள் பேக்கெட்டில் போட வேண்டிய வஸ்துக்கள் என்னவா இருக்கணும்னா, இவ்வளோ ஒரு அசிங்கமான விஷயம் இருக்குது, எடுத்து பேக்கெட்டில் போட்டுட்டு வேலைக்கு போவீங்களா? போக முடியாது. ஒரு பேய் படம் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு வேலைக்கு போவீங்களா? போக முடியாது. அப்போது நீங்கள் எதை வந்து வெளியே போட்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்கா இல்லையா? எந்நேரமும் நீங்கள் தூக்கிட்டே தெரியறதுக்கு. ஒரு அழகான கவிதை படித்தேன். கவலைகள் கை குழந்தைகள் அல்ல, நாம் போகும் இடமெல்லாம் தூக்கிச் செல்ல வேண்டும் என்ற அவசியம் அல்ல, வேண்டாம். கவலைகள் கை குழந்தைகள் ஒன்றும் அல்ல, நாம் போகும் இடமெல்லாம் தூக்கிச் செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கவலைகள் வளர்ந்த பிள்ளைகள், பிறகு வந்து பேசிக்கொள்ளலாம். அடடா, கவலைகள் கை குழந்தைகள் அல்ல. நம்ம எங்கே போனாலும் கை குழந்தை தூக்கிட்டு போகிற மாதிரி கவலையை தூக்கிட்டு போகணுமா என்ன? தனுசு ராசிக்காரங்களுக்குலாம் ஒன்று சொல்கிறேன். என்னோட குடும்பம் இப்படி ஆயிடுச்சே, என்னோட முதல் கல்யாணம் இப்படி ஆயிடுச்சு. கவலைகள் கை குழந்தைகள் அல்ல, வீட்டு அவங்க வளர்ந்த பிள்ளைகள். நீங்கள் வெளியே போய் ஜாலியாக இருங்க, அப்புறமா வந்து பேசிக்கலாம். கவலைட்டு என்னப்பா கவலை வந்திருக்கியா சொல்லுப்பா, என்னப்பா இப்போ என்ன டார்ச்சர் பண்ண போறியாப்பா, பண்ணுப்பா. கவலைகள்கிட்ட நீங்கள் பொறுமையாக பேசிக்கலாம், சரியா? ஆக 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் முயற்சி அதிகமாகும். ராகுவோடு சேர்ந்த குரு என்பதால் குரு சண்டால யோகம் ஏற்பட்டு மாபெரும் முயற்சிகளில் வெற்றி. நான் வந்து இது பண்ணலான்னு நினச்சேன், அதற்கான ஸ்டெப்பை அப்பயே வச்சுட்டேன், அது எங்கே கொண்டு போய் விட்டுருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் என்னோட இனிஷியேஷன், என்னோட முயற்சி. அந்த முயற்சி வெற்றி பெறும். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வீடு, மாடு, மனை போன்றவற்றை உண்டாக்குது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? குருஜி, ஆனா எது நடக்குதோ இல்லையோ உங்களோட இந்த டயலாக் மட்டும் மாறாது, கண்டிப்பாக மாறாது. காரணம் சனி அவ்வளோ நல்லவர். சனியை வழிபடுங்க.
நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நிறைய வண்டி, வீடு, வாகனம் எல்லாம் வாங்கி தருவார். ஹாப்பியாக இருக்க போகிறீங்க தனுசு ராசிக்கார பெண்கள் இந்த வருஷம் ஃபுல்லாக. ஸோ தனுசு ராசிக்கார ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு லேண்டு சேரப்போகிறது. தனுசு ராசிக்கார உத்தியோகஸ்தர் பெண்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்க போகுது. தனுசு ராசிக்கார பெண்களுக்கு 2ல் 3ல் மகரத்தில் ராகு வர்றதுனால போட்டித் தேர்வுகள் வரைக்கும் நீங்கள் எழுதலாம். தைரியமாக ஒரு சேலஞ்சிங்காக நுழைவுத் தேர்வுகள் வரைக்கும் எழுதலாம். எல்லாமே நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வழிபடணும். நீங்கள் ஆகாத டிஜிட் எது, போகாத டிஜிட் எதுனா நம்பர் 4. நம்பர் 4 ரெட்டு கலரை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. மற்றபடி மற்றவையெல்லாம் சூப்பராக இருக்குது. தொடர்ந்து பேச கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.